வணக்கம் நண்பர்களே. பகவானை அடையணும், இறைவனை அடையணும், நிறைய இடைஞ்சல் இருக்குங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வம், ப்ராப்பர்ட்டி, வெல்த், அது ஒரு பெரிய இடைஞ்சல். அதுக்கு அடுத்து புகழ், பெரிய மனுஷன், டாக்டர், இன்ஜினியர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, இந்த புகழ் வந்தாலும் பகவானை நம்ம நினைக்க மாட்டோம். அப்புறம் இந்த புகழ்னால வரக்கூடிய சமுதாயத்துல அந்தஸ்து, கீர்த்தி, இது வந்தாலும் நாம நினைக்க மாட்டோம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய புத்தகங்கள் வாசிச்சாச்சு, நிறைய கவிதைகள், கட்டுரைகள்லாம் எழுதியாச்சு, அதனாலையும் ஆணவம் வந்துரும் அப்படின்றத என்னுடைய குருநாதர் டாக்டர் சுப்பிரமணியம் ஜி, இப்போ சான்சலர் எஸ் வியாசா யூனிவர்சிட்டியில அவர் சொன்னாரு. அவர் அவருங்க தாத்தா கிட்ட இருந்து சமஸ்கிருதம் கத்துக்கிட்டாராம். ஒரு நாள் காலையில போகும்போது அவங்க தாத்தா ஒரு ஹீப்ஸ் ஆஃப் பேப்பர்ஸ், நிறைய பேப்பர்ஸ் அதை எரிச்சுக்கிட்டு இருந்தாராம். என்ன தாத்தா எரிக்கிறீங்க? என்ன, நான் எழுதின கவிதைகள், கட்டுரைகள் எல்லாத்தையும் எரிக்கிறேன்டா. ஏன்? இது எனக்கு எப்பவுமே ஞாபகப்படுத்துது, எனக்கு ஈகோவை வளர்த்து விடுது, ஆணவத்தை வளர்த்து விடுது. இந்த ஆணவம் வந்த பகவானை அடையவே முடியாது. என் ஈகோ போகணும்னா நான் இனிமே நான் எழுதின கவிதை கட்டுரையை பார்க்க கூடாது அப்படின்னு எரிச்சு விட்டாராம். அப்ப இந்த ஆணவம் பகவானை அடைவதற்கு எவ்வளவு பெரிய தடையா இருக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா, ராமகிருஷ்ண ஆனந்தா அப்படின்னு குருதேவ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு சீடர், அவர் ரொம்ப பிடிச்சமான சீடர், அதனாலதான் அவருக்கு பேரே ராமகிருஷ்ணானந்தான்னு வச்சாங்களாம். அவரை விவேகானந்த சுவாமி 1890கள்ல சென்னைக்கு கொண்டு வர்றாரு, மயிலாப்பூர் மட்டுக்கு. அப்போ ராமகிருஷ்ணானந்தா, நான் வர்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஒரு காரியம் பண்ணணும். நிறைய புத்தகங்கள் நான் எங்க இந்த ஆசிரமத்தில் லைப்ரரியில வச்சிருக்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப படிச்சுட்டேன், பாண்டித்தியம் பெற்றுட்டேன் அப்படின்ற திமிரு எனக்கு வந்துருது. அதனால இந்த புத்தகங்களை எல்லாம் தூக்கி கங்கையில எரிஞ்சாரா. இனி எனக்கு புத்தகங்கள் வேண்டாம், இறை சிந்தனை, பகவானை பற்றிய நினைவு ஒண்ணு மட்டும் போதும். ஏன்னா அந்த புத்தகம் எப்பவுமே நான் ரொம்ப படிச்சுட்டேன் அப்படின்ற ஒரு ஆணவத்தை எனக்கு கொடுத்துருதுங்க அப்படின்றத அவர் சொன்னாராம். சுவாமி சித்பவானந்தர் ஒரு அழகான புத்தகம் எழுதுறாரு, இந்தியன் நேஷனல் எஜுகேஷன். அதுல இருந்து ஒருத்தர் காப்பி அடிச்சு ஒரு ஆர்டிகல் போட்டாருங்க இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல. அது அவர்கிட்ட சொல்லும் போது அவர் சொன்னாரு, ட்ரூத் பிலாங்ஸ் டு எவ்ரிபடி, உண்மை யார் வேணாலும் பேசலாம், இதை நான் எழுதுனேன் அப்படின்ற ஆணவம் எனக்கு வந்துவிடக் கூடாது, கருத்து தான் முக்கியம், கர்த்தா முக்கியம் இல்லை அப்படின்னு அவர் சொன்னாராங்க. தாயுமானவர் சொல்றாரு, எத்தனை விதந்தான் கற்கினும் கேட்பினும் என் இதயமும் ஒடுங்கவில்லை, எள்ளளவும் என் மனதிலிருந்து ஆணவமும் அழியவில்லை அப்படின்னு சொல்றாருங்க. ஆணவம் அழிய வேண்டும், பகவானை அடையலாம்.